வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
14ஆம் தேதியை விசேட தினமாக அறிவித்தது தேர்தல்கள் ஆணைக்குழு. 50% நிறைவடைந்துள்ள வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி. தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தில் எவ்வித ஐயமும் இல்லை, சுமந்திரன் MP அறிவிப்பு. இந்திய இலங்கை பயணிகள் கப்பல் சேவையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். நாட்டில் அக்கறையுள்ள சிங்கள மக்களும் சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், வர்ணகுலசிங்கம் பகிரங்க கோரிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் 75 மில்லியன் ரூபாவை செலுத்தினார் புஜித். ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீதான விவாதத்தின் கடைசி நாள் இன்று. தொழுகைக்கு பள்ளிவாசல் செல்ல அனுமதி மறுப்பு, ஆர்ப்பாட்டத்தில் குதித்த மாணவர்கள். பாணந்துறை கடலில் நண்பர்களுடன் நீராட சென்ற இளைஞன் மாயம்.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விசேட தினமாக எதிர்வரும் 14ஆம் திகதி சனிக்கிழமை உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்கு சீட்டு விநியோகம் கடந்த 3ஆம் தேதி ஆரம்பமாகி 8ஆம் தேதி விசேட தினமாக அறிவிக்கப்பட்டது. எனினும் வாக்கு சீட்டு விநியோகம் வரும் 14ஆம் தேதியும் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் 51% வாக்கு சீட்டுகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று மாத்திரம் 3.3 மில்லியன் வாக்கு சீட்டுகள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டதாக தபால் மா அதிபர் பி. சத்குமார அறிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் சுமார் 50% நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் ஏற்கனவே மாவட்ட செயலகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளும் அடுத்த வாரத்திற்குள் அச்சிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அச்சடிக்கும் பணிகளுக்கு தேவையான பணம் ஏற்கனவே நிதி அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அரசு அச்சகத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்க அச்சகத்தின் ஏற்பாடுகளுடன் அதற்கான அச்சுப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோக நடவடிக்கைகள் தபால் திணைக்களத்தினூடாக மேற்கொள்ளப்படுகிறது.
நேற்றைய தினம் விசேட தினமாக அறிவிக்கப்பட்டு வாக்காளர் அட்டை விநியோகம் மேற்கொள்ளப்பட்டது. எவ்வாறெனினும் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியுமாயின் வாக்காளர் அட்டை இல்லாவிட்டாலும் தேர்தலில் வாக்களிக்க முடியும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியராட்சி தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவும் தபால் திணைக்களமும் இணைந்து அதிகாரப்பூர்வ வாக்காளர் அட்டை விநியோக நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த வாக்காளர் அட்டைகள் கிடைத்தாலும் கிடைக்கப்பெறாவிட்டாலும் வாக்களிப்பதற்கு அது தடையாகாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து வாக்காளர்களுக்கும் இந்த வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறும் என்று நாம் நம்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு நிலையம் எது என தெரிந்தால், வாக்காளர் பட்டியலில் பெயர் பதிவு செய்யப்பட்டிருந்தால் ஆள் அடையாளத்தை உறுதி செய்யும் ஆவணங்களை சமர்ப்பித்து வாக்களிக்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு கட்சி மேற்கொண்ட தீர்மானத்தில் எவ்வித ஐயமும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தமது எக்ஸ் தளத்தில் இந்த விடயத்தை கூறியுள்ளார். சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கான மீளப்பெற முடியாத தீர்மானத்தை கடந்த 1ஆம் தேதி மேற்கொண்டு தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக அதனை வவுனியாவில் வைத்து அறிவித்தது. இதுவே கட்சியும் அதன் அனைத்து உறுப்பினர்களும் கொண்டுள்ள நிலைப்பாடாகும். இந்த விடயத்தில் எவ்விதமான குழப்பங்களும் இல்லை என்று எம்.ஏ. சுமந்திரன் அறிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்தில் காங்கேசன் துறைக்கு நடத்தப்படும் பயணிகள் கப்பல் சேவை மேலும் ஒரு நாளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆரம்பித்த இந்த சிவகங்கை கப்பல் சேவை நாளாந்தம் நடைபெற்று வந்தது. எனினும் குறைந்த பயணிகளின் வருகை காரணமாக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் கப்பல் போக்குவரத்து சேவை மட்டுப்படுத்தப்பட்டு கிரமமாக சேவை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சனிக்கிழமைகளிலும் கப்பல் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை பயணிகளிடமிருந்து விடுக்கப்பட்டுள்ளதாக கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. பயணிகளின் இந்த கோரிக்கையை ஏற்று செப்டம்பர் 21 முதல் சனிக்கிழமைகளிலும் சிவகங்கை பயணிகள் கப்பல் இயக்கப்படும் என்று கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி வாரத்தில் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் கப்பல் இயக்கப்படும். பயணிகள் பயணச்சீட்டை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த நிலையில் கப்பல் நாகப்பட்டினத்திலிருந்து காலை 8 மணிக்கும் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் 2 மணிக்கும் புறப்படும் என்று கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் அக்கறையுள்ள சிங்கள மக்களும் சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என வடமாகாண மீனவ பிரதிநிதி நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
யாழ்நகரில் உள்ள தமிழ் பொது வேட்பாளர் அலுவலகத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
முதல் ஒட்டுமொத்த தமிழரை நாங்கள் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தா தான் எங்களது அடுத்த கட்ட நகர்வு நாங்கள் எல்லாரும் பயப்படுவாங்க, எல்லாரும் ஓடி எங்கள்கிட்ட வருவாங்க. தமிழர் ஒன்று சேர்ந்துட்டாங்க எப்படி ஒரு பிரச்சனை தீர்க்கத்தான் பண்ணணும்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு இதுக்கான எத்தனையோ பேர் சைத்துக்கு போடு, ரணிலுக்கு போடுன்னு சொல்லி ரகசியமான முறையில் இன்றைக்கு எத்தனையோ கோல்களுக்கு வந்து கொண்டு இருக்கு. நாங்கள் வந்து யாருக்கும் பயப்பட போகிறதும் இல்லை. யாருக்கும் நாங்கள் கரெக்டாக நாங்கள் நேர்மையாக தான் கதைப்போம், நாங்கள் நேர்மையாக தான் நடக்கிறோம். நாங்கள் யாருக்கும் நாங்கள் களவு போய் கதைக்கல. உண்மையின்படி நாங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழணும் என்று சொன்னால் இலங்கையில் உள்ள மக்கள் எல்லாரும் கட்டாயமாக இந்த கட்சி இந்த ஒட்டுண்டியல் நக்கி கொண்டிருக்கிறவங்களை நம்பி நீங்கள் பிரயோசனமே இல்லை. இன்றைக்கும் வந்து ஒன்று பாருங்க, அனுராவும் நல்லவனாம் சுமந்திரன் சொல்றான். இந்த பேப்பர்லேயே கிடக்கு, நான் நியூஸ்லையும் பார்த்துறான். அவரும் நல்லவராம், அவர் இப்படி சொல்லியிருக்க மாட்டாராம். ஆனால் இதே இன்றைக்கு அங்கே ரணிலோ இன்றைக்கு சைத்தாக்கள்னு சொல்லியிருக்கிறேன், அனுரா கொலைகாரன் இன்றைக்கு பேப்பர்ல கிடக்கு.
இந்த பேப்பர்ல ரெண்டு பக்கத்துலையும் கிடக்கு. அப்ப இதை சுமந்திரன் சொல்றார், அனுராவும் நல்லவனா? உனக்கு யாரும் நல்லவன் இல்லை, நீ ஒட்டுறவன் எல்லாரும் நல்லவன் தானே. அங்க அப்படி சொன்னா தான் நீ வேண்டலாம், பெட்டி பெட்டியா வேண்டலாம், பெட்டி பண்ணி கூட குவிக்கலாம். அவர் ஒருத்தர் சிங்கள கட்சியில நின்று தோத்து போட்டு புற தமிழ் கட்சியில வந்து சேர்ந்து வென்றுட்டு அவர் நாத்தி அடிச்சு கொண்டிருக்கிறார். அந்த சாணக்கியன் சூணக்கியன்ன்றவர். இதுதான் உங்களோட தொழில். தமிழன் என்றால் தமிழனா இருக்கணும், ரோசமுள்ள தமிழனா இருக்கணும். ரோசமில்லாத தமிழன் சொன்னால் வாயை திறக்கக்கூடாது, பேசாமல் இருக்கணும். என்ன நடந்தாலும் நாங்கள் எங்களோட வாழ்க்கை பேசாமல் இருங்கோ தயவு செய்து. அடுத்த ஒரு வடமராட்சி கிழக்கிலேருந்து ஒருத்தர் ஒரு அறிக்கை விட்டுருக்கார். அவர் வந்து ஏற்கனவே அனுராட்ட காசு வேண்டி போட்டார். காசு வேண்டி கொண்டு எங்களுக்கு பொது வேட்பாளர் அவர் விமர்சனம் செய்கிறார். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. செய்தால் நேரடியாக அடிப்போம், பேரை சொல்லி அடிப்போம், கேவலமாக கதைப்போம். இதுதான் எங்கள் தேவை. உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு ஏன் கஷ்டப்படுறோம்? வீதி வீதியாக இறங்கி, வீடு கூட இறங்கி இன்றைக்கு எங்களை தமிழில் எல்லாரும் ஒன்று சேர்த்து ஒரு குடையங்குள்ள நின்று நாங்கள் பலமானிக்கணும் என்றதுக்கு வரோம். அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இன்றைக்கு உண்மையின்படி தயவு செய்து எல்லா மக்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இலங்கையில் உள்ள சகல தமிழ் மக்களை, அது மலையக மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், இலங்கையில் எந்த மூல முடக்கில் இருக்க தமிழர்கள் இன்றைக்கு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு சிலாபம், புத்தளம், கல்புட்டி இதுகளெல்லாம் வந்து பூர்வீகம் முழுக்க தமிழர் தான். இன்றைக்கு நீங்கள் அங்கே போய் இருந்து கொண்டு சிங்களத்தை பழைய சிங்களம் கதைச்சா அப்புறம் நீங்கள் சிங்களவர்கள் அல்ல, பூர்வீகம் வந்து தமிழ். எல்லாரும் நீங்கள் உண்மையின்படி இந்த சங்கு சின்னத்துக்கு ஓட் பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கு சிங்கள மக்கள் இந்த போராட்டங்களே இந்த போராட்டம் சரி, இந்த பிரபாகரனை பற்றி கதைச்சாக்களும் சரி, பொங்கு தமிழை பற்றி கதைச்சாக்களும் சரி, மாவீரர் கொண்டாடுறாக்களும் சரி, எல்லாரும் சேர்ந்து இந்த எங்கள் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக கதைச்ச சிங்கள மக்களை நீங்களும் வந்து சங்கு சின்னத்துக்கு போட் பண்ணலாம். ஏனென்று சொன்னால் சிங்கள மக்கள் அரைவாசி என்ற முக்காவாசி பேரும் இந்த தமிழ் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்தால் உண்மையா சிங்கள மக்கள் எங்கட தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கணும் என்று விரும்புகிறார்கள் என்று சொல்லி உண்மையா அந்த அரசாங்கம் உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க வரும்.
ஜனாதிபதி வேட்பாளர் விவாத தொடரின் மூன்றாவதும் இறுதியுமான கட்டம் இன்று நடைபெறவுள்ளது.
கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பிற்பகல் 3 மணி முதல் 5 மணி வரை நடைபெறவுள்ளதாக மார்ச் 12 இயக்கம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 6 பேர் ஏற்கனவே தமது வருகையை உறுதிப்படுத்தியுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரும் மார்ச் 12 இயக்கத்தின் அழைப்பாளருமான ரோகன கெட்டியாராட்சி தெரிவித்தார். இந்த விவாதத்தின் முதல் கட்டம் கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. அன்றைய தினம் 4 ஜனாதிபதி வேட்பாளர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் அவர்களில் 3 பேர் பங்கேற்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாஸ், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் ஆகியோர் விவாதத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதன்படி அன்றைய தினம் சர்வசன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீரவை இணைத்து விவாதம் நடைபெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்ட நட்டு ஈட்ட தொகையான 75 மில்லியன் ரூபாவை முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர செலுத்தியுள்ளார்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி குறித்த தொகையை செலுத்தி முடித்துள்ளார். முழு தொகையையும் அவர் 8 தவணை முறைகளில் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு விதிக்கப்பட்டிருந்த 100 மில்லியன் ரூபாய் நட்டஈட்டு தொகையும் செலுத்தி முடிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி அவர் இந்த தொகையை செலுத்தி நிறைவு செய்துள்ளார்.
கடந்த சில மாதங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் கடல் மார்க்கமாக கொண்டுவரப்பட்ட 15,000 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
ஜனவரி 1ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 15,491 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. சுமார் 385 கிலோ கெரோயின் போதைப்பொருள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன் பெறுமதி 9,631 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 4,860 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 511 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேற்படி காலப்பகுதியில் கேரள கஞ்சா, காசிஸ் போதை மாத்திரைகள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய 162 பேர் கைது செய்யப்பட்டதோடு 11 படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
நிந்தவூர் மாவட்ட தொழில் பயிற்சி நிலையத்தில் முஸ்லிம் பயிலுநர்களையும் உத்தியோகத்தர்களையும் தொழுகைக்கு பள்ளிவாசல் செல்ல தடை விதித்தது மற்றும் பயிற்சி நடவடிக்கைகள் சீரான முறையில் இயங்கவில்லை என கூறி பயிலுநர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் குறிப்பிடும் போது, கடந்த வியாழக்கிழமை நிந்தவூர் மாவட்ட தொழிற்பயிற்சி நிலையத்தில் கல்வி கற்கும் முஸ்லிம் மாணவர்களாகிய எங்களை இங்கு தலைமை வகிக்கும் டி வினோதராஜா என்ற பிரதிப்பணிப்பாளர் ஜிம்மா தொழுகைக்கு மற்றும் எந்த தொழுகைக்கும் செல்ல அனுமதிக்க முடியாது என காலை கூட்டத்தில் அறிவித்தார். இங்கு கடமை புரியும் சகோதர தமிழினத்தைச் சேர்ந்த காவலாளியூடாக வெள்ளிக்கிழமையன்று ஜிம்மா தொழுகைக்காக சென்ற வேளை பிரதான நுழைவாயிலை மூடிச் செல்ல விடாமல் தடுத்ததன் காரணமாக முருகல் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் இங்கு கடமையாற்றும் முகமது நசீர் சேர் என்பவர் தலையிட்டு நுழைவாயிலை திறந்து எங்களை இறுதி நேரத்தில் தொழுகைக்கு செல்ல அனுமதி பெற்று தந்தார். முஸ்லிம்களை பெரும்பான்மையாக கொண்ட நிந்தவூரில் முஸ்லிம்களின் உரிமைகளில் கை வைத்து தடை விதிக்கின்ற இவ்வாறான இனவாத செயற்பாடுகளை துடைத்தெறிந்து எமது உரிமைகள் பெற்றுத்தரப்பட வேண்டும். எனவே நிந்தவூரின் உலமாக்கள், புத்திஜீவிகள், அரசியல்வாதிகள் மற்றும் ஊர்வாழ் மக்களாகிய அனைவரும் இந்த விடயத்தினை கவனத்தில் எடுத்து தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதேவேளை குறித்த இடத்திற்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசால் காசிம் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் இந்த விடயமாக உரியவர்களிடம் பேசி தீர்வினை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்தனர். கடவுச்சீட்டுகள் தயாரிக்கும் செயல்முறையை ஆராய்வதற்காக குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று போலந்து சென்றுள்ளது.
இ-பாஸ்போர்ட் டெண்டரால் குடிவரவு துறைக்கு நெருக்கடி ஏற்பட்டு திணைக்களம் அருகே நீண்ட வரிசைகள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் ஆன்லைன் மூலம் திகதி பதிவு செய்யும் பணியும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் புதிய கடவுச்சீட்டுகளின் கையிருப்பு அக்டோபர் 25ஆம் தேதி இலங்கைக்கு பெற்றுக் கொள்ளப்படும் என திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி அன்றைய தினம் இலங்கையில் 50,000 வெற்று கடவுச்சீட்டுகள் பெறப்பட உள்ளன. அதன் பிறகு சுமார் 2 வாரங்களுக்கு பிறகு நாடு மேலும் 1 லட்சம் வெற்று கடவுச்சீட்டுகளை பெறும். புதிய வெற்று கடவுச்சீட்டில் முன்பக்கம் கருப்பு நிறத்தில் போலந்தில் தயாரிக்கப்படுவதாகவும் குடிவரவு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலுக்பிட்டிய மேலும் தெரிவித்திருந்தார். இதன்படி இந்த வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் உற்பத்தி செயல்முறையை ஆராய்வதற்காக குடிவரவு திணைக்களத்தின் பிரதிநிதிகள் குழு போலந்தில் உள்ள சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைக்கு சென்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாக்கு மரத்திலிருந்து தவறி கீழே விழுந்து பலத்த காயமடைந்த சிறுவன் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. கல்பொத்த பதன பரமங்கட பசறை பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பாக்கு மரத்தை வெட்டுவதற்காக குறித்த சிறுவன் பாக்கு மரத்தில் ஏறி நுனிப்பகுதியிலிருந்து மரத்தை வெட்டும் போது கீழே தவறி விழுந்து பலத்த காயமடைந்துள்ளார். இந்த நிலையில் சிறுவன் பசறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதனையடுத்து அங்கு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் பதுளை பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பாணந்துறை கடலில் மூழ்கி இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. பாணந்துறை தொடவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞன் ஒருவரை காணாமல் போயுள்ளார். காணாமல் போன இளைஞன் மேலும் சில நபர்களுடன் இணைந்து நேற்று மாலை பாணந்துறை கடலில் நீராடிக் கொண்டிருக்கும் போது இந்த இளைஞனும் மற்றும் ஒரு நபர் ஒருவரும் திடீரென கடலில் மூழ்கியுள்ளனர். இதன்போது அங்கு கடமையில் இருந்த பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் கடலில் மூழ்கிய இருவரில் ஒருவரை காப்பாற்றிய நிலையில் ஒரு இளைஞன் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் காணாமல் போன இளைஞனை தேடும் பணியில் பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் ஈடுபட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை பாணந்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கை துறை பகுதியில் உள்ள வீடொன்றில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் 35 வயதான குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். உள்கிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் இன்று காலை திறக்கப்பட்டதாக உள்கிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் அதிகாரி தீப்தா ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
உள்ஹிட்டிய ரத்ஹித நீர்த்தேக்கத்தின் அவசர பராமரிப்புக்காக நீர்த்தேக்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் உள்ஹிட்டிய நீர்த்தேக்கத்தை அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக இருக்குமாறு தீப்த ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கிராதுரு கோட்டையிலிருந்து ரத்கித வீதியுடனான போக்குவரத்து எந்த பாதிப்பும் ஏற்படாது என உள்ஹிட்டிய ரத்கித நீர்த்தேக்கத்தின் பொறுப்பதிகாரி மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் சட்டவிரோதமான முறையில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை இன்று போலீசார் சுற்றி வளைத்தனர். தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக குறித்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன் பொழுது அப்பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்ட 2040 லிட்டர் கோடாவினை போலீசார் அளித்துள்ளனர். மேலும் கசிப்பு உற்பத்தியை மேற்கொண்ட சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையினை போலீசார் மேற்கொண்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM Sathuranga தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் ஐஸ் போதைப் பொருளை கொண்டு சென்ற ரயில் நிலைய அதிகாரி மற்றும் ரயில் நிலைய உதவியாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மட்டக்குழி போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 20 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய 250 கிராம் 320 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மோட்டார் சைக்கிளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதானவர்கள் ஹம்பகா, முதுன்கொட மற்றும் நீர்கொழும்பு, தெமென்ஹந்திய ஆகிய பகுதிகளைச் சேர்ந்து 29 முதல் 30 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை களுத்துறை சிறைச்சாலைக்குள் போதைப் பொருட்களை கொண்டு சென்றதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்கள் களுத்துறை போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ், கெரோயின் மற்றும் புகையிலை உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர்தான் அணிந்திருந்த சாரத்தினுள்ள மிகவும் சூட்சுமமான முறையில் ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.